ஹலோ ஆல், உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் வந்து பாரிஜாத பூ. சில பேருக்கு வந்து தெரியாது. இதுதான் பாரிஜாத பூ. இங்கிலீஷில் கார்டனியான்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நிறைய ஸ்டோரிஸ் எங்கள் அம்மா சின்ன வயசில் சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ இல்லை. கிருஷ்ணர் தேவலோகத்திலேருந்து இந்த பூவை கொண்டு வந்ததாகவும், இன்றைக்கும் ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் ஸ்ரீரங்கத்தில் பாரிஜாத வாசனை வரும்னு நிறைய ஸ்டோரிஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த செடி வந்து என்கிட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் இருக்குது. இந்த செடி வந்து ஒரு ரெண்டு வருஷமாக பூக்கவே இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வளர்த்துட்டு வந்தேன். இந்த வருஷம் கொஞ்சம் மொட்டுலாம் நிறையா வந்திருக்கு. ரொம்ப வாசனையாக இருக்கும். வீட்டில் வச்சா அந்த ரூமே வந்து இந்த ஒரு பூ இருந்தாலும் போதும், அந்த பாரிஜாத வாசனை வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும், ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் மைண்டுக்கு. பூவும் பாருங்கள், அப்படியே வந்து ஒரு மில்க் ஒயிட்டு, பால் ஒயிட்டு. இது ஏதோ கண்ணுக்கெலாம் அதில் ம மருந்து செய்கிறதா சொல்லுவாங்க. பாரிஜாத பூ வந்து தொட்டிலையும் வளர்க்கலாம், நல்லாவே வளர்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you all.